நண்பர்கள் வணக்கம். நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பக்காவான ஜெர்சி கிராஸ் மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அது மாட்டோட வெளியே என்ன அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலையீத்து மாடுங்க. ஜெர்சியில் சுத்த சவலியில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. இன்னும் மாடு பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் நல்ல சைஸில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க. பல் போட தலையீத்து கிடாரிங்க. வாயில குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல நீரேத்தத்தில் ஒரு வாட்சாட்டமான கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே நல்லா முன்மடிலாம் எடுத்துருக்குதுங்க. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் தோல் ஊசலாம் ஃபுல்லாக இருக்குது. கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரி பண்ணுற பட்சத்தில் ஒரு பன்னெண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாம கறக்கூடிய மாடுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் நல்ல குவாலிட்டியில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வாங்கணும், பல்லே போடாமல் வேணும், நல்ல சைஸில் வேணும், தலையீத்தில் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் கறவை கறக்கிற தரத்தில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த சினை மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த சினை மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டோ பாலாவட்டோ விலையாகட்டோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லாதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.